மாணிக்கவீணாமுபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுளவாக்விலாசாம் மாகேந்திரநீலத்யுதிகோமலாங்கிரீம் மாதங்ககன்யாம் மனசா ஸ்மராமி. சரஸ்வதி நதி புஷ்கர பூர்த்தி தினம் இன்றைய தினம். சரஸ்வதி நதியாகப்பட்டவள் ஹிமாச்சல பர்வதத்தில் பத்ரிநாதத்திற்கு மேலே மானாஜனம் அழகிய பகுதியிலே தானே தோன்றி பிரம்மாவனுடைய மனசிலே இருந்து உத்பவமாகி வெளியிலே வந்து அங்கேயே அந்தர்வாகினியாக சென்றுவிடக்கூடிய அழகான ஒரு சரஸ்வதி நதியினுடைய திவ்ய கோடான கோடி தரிசனம். எத்தனை வேகமாக ஓடி வருகின்றாள், காண கண்கோடி வேண்டும். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய சமய சந்தர்ப்பத்திலே ஒரு பட்ச காலம் அனுஷ்டிக்கக்கூடிய புஷ்கர காலத்திலே நாமும் சென்று இந்த சரஸ்வதி நதியை தரிசித்து லோகக்ஷேமார்த்தமாக எல்லோருக்கும் எல்லா விதமான சௌபாகியமும் கட்ட வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொள்ளக்கூடிய தருணமாக அருட்காட்சியாக உங்கள் அத்தனை பேருக்கும் ஞான சரஸ்வதி வேத மாதா ஜெகன் மாதா ஆதி மாதா புஸ்தக முத்திரையை தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடியவள், ஜபமாலையை தரிக்கக்கூடியவள், வீணையை வைத்திருக்கக்கூடியவள், சிரித்த புன்னுருவத்தோடு அனுகிரகம் செய்யக்கூடிய ஜெகன்மாதா ஞான வித்தையை அனைவருக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம்.